ரேஷன் கார்டு இருப்பவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு மக்களே. தமிழகத்தில் ரேஷன் கார்டு வச்சுட்டு இருக்கீங்கன்னா அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. டிசம்பர் 31ஆம் தேதி தான் உங்களுக்கான கடைசி தேதி மக்களே. அதுக்குள்ள இந்த வேலையை முடிச்சிருங்க. நாடு முழுவதுமே ரேஷன் கார்டு மூலியமாக ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் அனைவருமே அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் குறைந்த விலையில வாங்கி பயன் பெற்றுக்கிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம அதன் பிறகு மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு தான் முக்கியமான அத்தியாவசிய ஆவணமாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாம அடையாள ஆவணமாகவும் திகழ்கிறது. இந்தியாவில் போலி ரேஷன் கார்டுகளை கண்டறியும் நோக்கில் eKYC சரிபார்ப்பை நீங்க முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சமீபத்துல ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. எதுக்குப்பா இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் போலியான ஆவணங்கள் கொடுத்து போலியான ஆதாரங்களை காமிச்சு ரேஷன் கார்டு வாங்கி அதன் மூலியமா பொருட்களை வாங்கி அதிக பயன் பெற்று வருவதாக அரசுக்கு புகாரானது சென்றிருக்கிறது. அதன் ஒரு அடிப்படையில உண்மையான ஒரு வாடிக்கையாளரா, உண்மையான ஆவணங்கள் பெறப்பட்டு தான் ரேஷன் கார்டு வாங்கியிருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி சரிபார்ப்பதற்கான ஒரு முக்கிய ஆவண மக்களே. இதற்கான கால அவகாசம் முன்பு செப்டம்பர் வரை கொடுக்கப்பட்ட நிலையில பின்னர் அக்டோபர் 31 வரை நீடிக்கப்பட்டது. ஆனா பலருமே eKYC சரிபார்ப்பை முடிக்காததனால் தற்போது டிசம்பர் 31ஆம் தேதி வரை கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு KYC update மற்றும் ஆதார் எண் உள்ளிட்ட ஆவணங்களை ரேஷன் கடையில சமர்ப்பிக்கலாம். அதற்கு பிறகு திரையில தெரியக்கூடிய வெப்சைட், திரையிலே நான் உங்களுக்கு வந்து வெப்சைட் மாதிரி போட்டுருவேன். அந்த வெப்சைட்ல போயிட்டு ஆன்லைன் முகவரியிலும் நீங்க அப்டேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு மக்களே. மேலும் உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கருத்துக்களை தெரிவிங்க. அதன் மூலயமா நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க.